Theni மாவட்டம் தேவதானப்பட்டியையொட்டி மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு அங்கமாக முருகமலை உள்ளது. இரண்டாயிரத்தி ஐநூறு அடி உயர முருகமலை உச்சியில் பரமசிவன் பார்வதி தேவியுடன் அருளாட்சி செய்கிறார். பழமையான இக்கோவில் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் நிர்வகிக்கப்படுகிறது. தினமும் ஒரு கால பூஜை நடைபெறுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு காட்ரோடு வழியாக கொடைக்கானல் மலைப்பாதையில் ஏழு கிலோமீட்டர் தூரம் சென்றதும் டம்டம் பாறை உள்ளது. இதன் எதிரே உள்ள முருகமலை உச்சியில் பரமசிவன் கோவில் மற்றும் எலிவால் அருவியை கண்குளிர காணலாம். கோயில் கீழே மஞ்சளாறு அணை கம்பீரமாக காட்சியளிக்கிறது. வலதுபுறம் கொடைக்கானல் மலை, மூலையாறு உள்ளிட்ட இயற்கையின் எழில் கொஞ்சும் அழகை கண்டு ரசிக்கலாம். நறுமண பூங்காவாக திகழும் முருகமலை பரமசிவன் கோவில் அற்புதங்கள் நிறைந்த புண்ணிய தலமாக உள்ளது. யானை, புலி, சிறுத்தை, கரடி, காட்டெருமை, மான், நரி, செந்நாய், மலைப்பாம்பு உள்ளிட்ட வன விலங்குகள் மற்றும் மயில் உள்ளிட்ட பறவை இனங்களின் வாழ்விடமாக முருகமலை உள்ளது. மலை அடிவாரத்தில் இருந்து மலையேறும் சிவனடியார்களை வனவிலங்குகள் தொந்தரவு செய்வதில்லை. சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் தங்களின் கண்களில் தென்பட்டவுடன் வனவிலங்குகள் ஆங்காங்கே புதர்களில் பதுங்கிவிடும். தங்களை மறைத்துக் கொள்ளும் அதிசயம் முருகமலையில் நடந்தேறி வருவதாக சிவனடியார்கள் தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றனர். கோவில் அருகிலேயே மேய்ச்சலில் ஈடுபடும் காட்டெருமைகள் பக்தர்கள் அருகில் கூட வந்தது கிடையாது. கோவில் இருக்குமிடத்தை நேர்கொண்டு பார்த்து தலையை அசைத்து வணங்கி காட்டுக்குள் சென்றுவிடும் அதிசயம் இங்கு நாளும் நடந்தேறி வருகிறது. கோவில் பராமரிப்பு மற்றும் விழாக்களை நடத்த கோவில் நிர்வாக கமிட்டியினர் உள்ளனர். மாதந்தோறும் பௌர்ணமி, அமாவாசை, கார்த்திகை மற்றும் முக்கிய விசேஷ நாட்களில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகள் நடக்கிறது. பசியோடு வரும் பக்தர்களுக்கு உணவு வழங்கும் அட்சய பாத்திரமாக பரமசிவன் கோவில் பூஜாரிகள் மற்றும் ஊழியர்கள் உதவிடும் தாயுள்ளத்தோடு சேவையாற்றி வருகின்றனர். சிவராத்திரி, பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் வெகு சிறப்பாக நடக்கிறது. சிவராத்திரியையொட்டி கொடைக்கானல், பண்ணைக்காடு, ஊத்து, பூலத்தூர், தாண்டிக்குடி, மங்களம் கொம்பு, தேவதானப்பட்டி, periyakulam உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் முருகமலை வருகின்றனர்.
வேண்டிய வரம் தந்து திருமண தோஷம் நீக்கி பக்தர்களை காக்கும் காவல் தெய்வமாக பரமசிவன் பார்வதி தேவி முருகமலையில் வீற்றிருக்கின்றனர்.
பரம்பரையாக பூசாரியாக இருக்கும். அமாவாசை, பிரதோஷம், பௌர்ணமி, கார்த்திகை மாதம் சிவராத்திரி நல்லா விசேஷமாக இருக்கும். இந்த பௌர்ணமி டயத்துலனா பன்னெண்டு மணி நைட்டு நைட்டு பன்னெண்டு மணி பூஜைக்கு நல்லா விசேஷமாக இருக்கும்.
அமாவாசை பூசை, பௌர்ணமி பூசை, பிரதோஷ பூசை, மூணு பூசையுமே நடக்குது. பொதுமக்கள் வந்து எந்த நேரம் வந்தாலும் வாசல் திறந்திருக்கும். காலையில் ஆறு மணிக்கு திறந்து சாயங்காலம் ஆறு மணி.
முருகமலை பரமசிவன் கோவில் பின்புறமுள்ள மலையில் பெருமாள், சாஸ்தா, கருப்பசுவாமி மற்றும் கன்னிமார் தெய்வங்கள் உள்ளன. பரமசிவன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பெருமாள் கோவிலுக்கு செல்வது வழக்கம். எனவே பரமசிவன் கோவில் நுழைவு பகுதியில் கிருஷ்ணர் சிலை வைக்க வேண்டும் என்பது பக்தர்களின் நீண்ட நாள் கனவு.
பெருமாள் கோயில் இருக்குது கொண்டாயம்ட்டு மேலே, அது கீழே சாஸ்தா கோயில், கருப்புசாமி, அது கீழே வந்து கன்னிமார் கோயில். இதுக்கு இடையில வந்து இங்கே ஒரு சிலையை வச்சு பொதுமக்கள் வந்து ஏறின சோருக்கு வணங்குற மாதிரின்னு சொல்லி பையன் சொல்கிறாப்புல. அது எனக்கும் சம்மதம் இல்லை. ஆனால் பொதுமக்கள் பார்த்து ஏதோ அவங்க செஞ்சாங்கன்னா அங்கே ஒரு சிலையை வைக்கலாம்.
இது முன்னால் பெருமாள் கொண்டயத்தில் பெருமாள் கோயில் இருக்குது. வார பக்தர்கள் அங்கே சிவனுக்கு பூஜை பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து பெருமாளை காமிச்சு தீபம் காமிச்சு பத்தி சுடமெல்லாம் காமிச்சு அது கிருஷ்ணன் கிருஷ்ணனுக்கு கொடுப்பாங்க.
இல்லை, இங்கே வந்து கிருஷ்ணன் சிலையை தான் வைக்கணும். ஆ, கிருஷ்ணன் சிலையை வைப்போங்க.
கிருஷ்ணன் சிலை வச்சு மேலே இங்கே.
ஏன்னா அவருக்கு வந்து ஆடு மாடுகள் தானே,
ம்
ஆமாம் ஆமாம்,
அதனால இங்கே இங்கே வந்து கிருஷ்ணன் சிலையை வச்சோம்னு சொன்னால் அந்த கிருஷ்ணன் வந்து இவர் வந்து கீங்கல்ல உகந்தது, மாடு வந்து கிருஷ்ணனுக்கு உகந்தது தானே. அதனால இங்கே ஒரு கிருஷ்ணன் சிலை வந்து ஏறி வரவங்க மொதல் வந்து பக்தர்கள் வந்து இங்கே கிருஷ்ணனை வணங்கிட்டு அப்படி உள்ளே வர முடியும் செய்யலாம்.
கிருஷ்ணனை வழிபட்டு போகிற மாதிரி.
இங்கிட்டு போகலாமா சாமி கிருஷ்ணன் கோயிலுக்கு?
ஆ, போகலாம். அந்த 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 கோயிலுக்கு அப்படி போகலாம், அப்படி போகலாம்.
அந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு அந்த பக்கம் ஒரு பாதை இருக்குது.
அங்கிட்ட ஒரு கோயில் இருக்கு, இப்படி போய் அப்படியே போயிடலாமா?
ஆ, போயிடலாம்.
இப்படியே போய் அப்படி போகலாம்.
அப்படி.
சரி சரி.
எந்த புளிப்பட்டி பக்கமும் ஒரு பாதை இருக்குது, அந்த பக்கமும் வரலாம்.
அல்ல, பொதுவாக இங்கிட்டு தான் போவாங்க.
ஆ, இல்லை சாமி, அது வந்து அங்கிட்டிருந்து ஏறி வந்துருப்பாங்க அவங்க.
பரமசிவன் கோவில் வழியாக பெருமாள் கோவில் செல்வோர் இங்கு அமைக்கப்படும் கிருஷ்ணர் சிலையை வணங்கிவிட்டு செல்ல ஏதுவாக இருக்கும். எனினும் சிலை அமைப்பது குறித்து கோவில் நிர்வாகம் முடிவு செய்யும் என பூஜாரி பாண்டி கூறினார்.